இனிய வணக்கம். இது நம்ம கொடைக்கானல். இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னா அடுக்கம் போற பாதையில என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். அடுக்கத்துக்கும் கொடைக்கானலுக்குமான தூரம் வந்து சுமார் 14 கிலோமீட்டர். இங்க இருந்து நமக்கு பெரியகுளம் வந்து ஒரே ஒரு மணி நேர டிராவல்ல போயிடலாங்க. ஆனா ஒன்வே தான், கனரக வாகனங்கள் போகிறதுக்கு அங்க வந்து வழி கிடையாது. சின்ன வாகனங்கள் போகலாம், 2 வீலர் 4 வீலர் சின்ன சின்ன வாகனங்கள் போகலாம். ரொம்ப அருமையான ஒரு பிளேஸ். நீங்க வந்து அடுக்கத்துல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா டிவி டவரும் வட்டக்கானலும் கிளியரா தெரியும். அப்படியே கீழே பாத்தீங்கன்னா பெரியகுளத்தோட எழில் காட்சி செம்ம சூப்பரா தெரியும். வைகை அணையும் தெரியும். இப்ப நம்ம உள்ள என்ட்ரி ஆக போறோம். நேத்தே போய் நாங்க ஒரு ட்ரையல் பார்த்துட்டோம் அடுக்கத்தை. இன்னைக்கு வந்து சாமக்காட்டு பள்ளம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போறோம். ஹலோ, நம்ம இப்ப வந்து வத்தலகுண்டு மெயின் ரோட்ல இருந்து அப்படியே பெரியகுளம் ஷார்ட் ரூட்டு 35 கிலோமீட்டர்ல பெரியகுளம் போறதுக்கான வேலை அப்படியே வந்தோம். இப்போ வந்து பாலமலை அப்படின்னு ஒரு பிளேஸ் பிரியக்கூடிய இடத்துல நிக்கிறோம். மெயின் ரோட்ல இருந்து பாலமலை, சாமக்காட்டு பள்ளம், சாமக்காட்டு பள்ளத்தை தாண்டி வந்துட்டோம். சாமக்காட்டு பள்ளத்தை தாண்டி தான் இப்ப நம்ம வந்து இங்க பிரிவுல ஒரு இடத்துல நிக்கிறோம். இங்க உள்ள இறங்கி பார்த்தோம்னா பாலமலை, தாமரை குளம், சோத்துப்பாறை அப்படின்னு வந்து 3 பிளேஸ் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. அதோட சங்கத்துக்குறிச்சி அப்படின்னு இன்னொரு இடமும் இருப்பதாக சொல்கிறார்கள். இங்க வந்து தாமரை குளம் பொறுத்த அளவுல ட்ரைபல்ஸ் ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உள்ள போய் பார்ப்போம். அடுத்து சாமக்காட்டு பள்ளம் வழியாவும் இன்னொரு பாதை இருக்கு. அது வழியாதான் நம்ம பாலமலை போக முடியும். இந்த பக்கமும் ஷார்ட் ரூட் இருக்கு. அங்க ஒரு கேட் இருக்கு. அந்த கேட் ஓபன் பண்ணா மட்டும்தான் நம்ம அந்த ஷார்ட் ரூட்ல பாலமலை போக முடியும்னு சொல்றாங்க. நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இதுக்குள்ள வந்துட்டோம். சுமார் 80 குடும்பங்கள் இருப்பதாக இங்க சொல்றாங்க. நம்ம ஆப்போசிட்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாறை இருக்கும். அந்த பாறை மேல சின்ன சின்ன வீடுகள், ஒரு சர்ச் எல்லாம் கூட இருக்கும். அதை தான் வந்து பாலமலை எஸ்டேட்னு சொல்றாங்க. அந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய வீடுகள் இருக்கும். அதை வந்து பாலமலைன்னு சொல்றாங்க. பேத்துப்பாறை, பாலமலை பேத்துப்பாறைன்னு சொல்றாங்க. பெருமாள் மலையில ஒரு பேத்துப்பாறை இருக்கு கொடைக்கானல்ல. அதே போல பாலமலை பேத்துப்பாறைன்னு இந்த இடத்துக்கு பேர் சொல்றாங்க. இதோட நம்ம பாலமலையை இன்னைக்கு க்ளோஸ் பண்றோம். நன்றி.